மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாட அலகுகளை யூடியூப் வழியாக கற்கின்ற முயற்சியிலே இன்று நாங்கள் 9ஆம் வகுப்பிற்குரிய 2வது அலகாகிய ஒழுக்கம் தரும் விழுப்பம் என்கின்ற அலகினை பார்க்க இருக்கின்றோம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை நேரடியாகவும் விரைவாகவும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள் பிள்ளைகளே, அப்பொழுதுதான் இந்த பாடம் தொடர்பாக முழுமையான விளக்கம் உங்களுக்கு ஏற்படும். இந்த பாடத்திலே ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்களோ அல்லது ஐயங்களோ ஏற்பட்டால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அவற்றிற்கான விடையையும் நான் உங்களுக்கு வழங்கிக் கொள்வேன். வாருங்கள் பிள்ளைகளே, இன்றைய பாடத்துக்கு செல்வோம். தரம் 9 இரண்டாவது அலகு ஒழுக்கம் தரும் விழுப்பம். பாருங்க பிள்ளைகள், ஒழுக்கம் என்ற சொல் உங்களுக்கு தெரியும். ஒழுக்கம் என்றால் எங்களுடைய பண்பு, குணம், நடத்தை என்பவற்றை குறிப்பது ஒழுக்கம் என்று. விழுப்பம் என்பது உங்களுக்கு ஒரு புதிய சொல்லாக இருக்கும் இல்லையா? விழுப்பம். இப்போ விழுப்பம் என்று சொன்னால் மேலானது, மேன்மை என்று பொருள்படும். விழுப்பம் என்றால் மேன்மையானது என்று பொருள்படும். இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதனை மேலானவனாக, உயர்ந்தவனாக, நல்லவனாக, பண்புள்ளவனாக, மதிக்கத்தக்கனவாக காட்டுவதற்கு அவனிடம் நாங்கள் காணக்கூடிய பண்புகள் எவை, குணங்கள் எவை என்று கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு சில குணங்களை சொல்லுவீர்கள் இல்லையா? என்னது? அன்பு, கருணை, இரக்கம், நட்புணர்வு, புரிந்துணர்வு, மனிதநேயம், இப்படியான பண்புகளை, இப்படி பல பண்புகள் இருக்குது, நிறைய பண்புகள் சொல்லிக்கொண்டு போகலாம். இப்போ இப்படியான பண்புகள் உடைய ஒருவரை நாங்கள் ஒரு உயர்ந்தவராக, மற்றவரை காட்டிலும் கொஞ்சம் மேலானவராக நாங்கள் பார்ப்போம் இல்லையா? இப்படி ஒரு மனிதனை பெருமதியுள்ளவனாக, மேன்மையுள்ளவனாக காட்டுவதற்கு உதவுகின்ற பண்புகளைத்தான் நாங்கள் விழுமியங்கள் என்று சொல்லுவோம். இப்போ விழுமியம் என்று சொன்னால் மேலான பண்பு என்று பொருள்படும். அதாவது ஒரு மனிதனை உயர்த்தி காட்டுகின்ற பண்புகள். இப்படிப்பட்ட விழுமியங்கள் விழுப்பம் தருவன. விழுப்பம் என்றால் நாங்கள் முதல் சொல்லியிருக்கோம் இல்லையா, மேன்மை என்று பொருள். அதாவது ஒரு மனிதனை மேன்மை அடைய செய்பவை விழுமியங்கள் என்று சொல்லப்படும். இந்த உயர்ந்த ஒழுக்கங்கள் தான், ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய இந்த விழுமியங்கள் தான் விலங்குகளிடமிருந்து மனிதனை வேறுபடுத்தி காட்டுது இல்லையா? நாங்கள் சாதாரணமாக விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையுள்ள வேறுபாடு பார்த்தோமாக இருந்தால் இந்த உயர்ந்த பண்புகள். ஆனால் இப்பொழுது பாருங்கள், விலங்குகளிடமே இந்த ஜீவகாருண்யம், அன்பு, இரக்கம் போன்ற குணங்கள் நிறைவாக இருக்கிறது. மனிதர்களிடம் சற்று குறைந்து கொண்டு வருகிறது. நாங்கள் மனிதர்கள் இந்த நல்ல பண்புகளை, விழுமிய பண்புகளை வளர்த்தெடுக்க வேண்டும்.
அதனால தான் எங்களுக்கு இந்த ஒழுக்கம் தரும் விழுப்பம் என்கின்ற பாட அலகை அறிமுகப்படுத்துகிறார்கள். மனிதர்களிடையே நாங்கள் நல்ல பண்புகளை வளர்த்தெடுக்க வேண்டும். இப்போ நல்ல பண்புகள் இதுதான் மனித விழுமியம் என்று சொன்னோம். அந்த வேலை பாருங்கள், சத்தியம், தர்மம், அமைதி, அகிம்சை, அன்பு இப்படிப்பட்டவையெல்லாம் அடிப்படையான மனித விழுமியங்களாக சொல்லப்படும். அதே நேரத்தில் சமாதானம், நட்பு, புரிந்துணர்வு, மனிதநேயம் இப்படியான எல்லாமே மனித விழுமியங்களின் ஊடாக கட்டியெழுப்பப்படும். இப்போ எங்களுக்கு நல்ல குணங்கள், நல்ல எண்ணங்கள் எங்களுக்குள்ளே இருக்குமாக இருந்தால் எங்களை சூழ இருப்பவர்களிடம் நாங்கள் அன்பு காட்டுவோம், எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழுவோம் இல்லையா, விட்டு கொடுப்போம். அப்போ இதனால் சிறந்ததொரு சமூகத்தை நாங்கள் கட்டியெழுப்ப முடியும். அப்போ நல்லதொரு தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் அந்த தேசத்தினுடைய மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் இடையிலேயும் நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்று சொல்வார்கள் இல்லையா. அப்போ நாங்கள் நல்ல சிந்தனைகளை கொண்டிருந்தால் எங்களுக்கு அனைத்தும் நல்லவையாக நடக்கும். அந்த வகையில் பிள்ளைகள் இந்த விழுப்பம் தரக்கூடிய, மேன்மை தரக்கூடிய இந்த விழுமியங்களை நாங்கள் பின்பற்றுவதனால எங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அதை நாங்கள் இப்பொழுது ஒவ்வொரு பகுதிகளாக பார்ப்போம். இப்போ முதலாவது பாருங்கள், சமூக நல்லிணக்கம். அப்போ சமூக நல்லிணக்கம் என்றால் உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கும். ஒரு சமூகத்திலே இணக்கத்தோடு வாழ்தல். ஒரு சமூகத்தை சேர்ந்த மக்கள் அனைவரும் தங்களுக்குள்ளே இணக்கத்தோடு ஒற்றுமையாக வாழ்தல், அதான் சமூக நல்லிணக்கம். ரைட். இப்போ மனிதனை பொறுத்த வரைக்கும் மனிதன் ஒரு நாளும் தனித்து வாழ முடியாது இல்லையா. யாருமே தேவையில்லை என்று சொல்லி மனிதனாலே தனித்து வாழ முடியாது. காரணம் என்னவென்றால் மனிதன் ஒரு சமூக பிராணி, அவன் சமூகத்தை சார்ந்திருக்க வேண்டியது கட்டாயமானது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு விவசாயம் செய்கின்ற ஒருவர், வயலிலே நெல் விதைப்பிலே ஈடுபடுகின்ற ஒருவர், அவர் தனக்கு தேவையான அரிசி, உணவுக்கு தேவையான அரிசி இருக்கிறது, தனக்கு வேறு யாரும் தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்? அரிசியை மட்டும் வைத்துக்கொண்டு அவருடைய உணவு தேவையை பூர்த்தி செய்ய முடியாது இல்லையா. அவருக்கு காய்கறிகள் வேணும், அதே போல் சமையலுக்கு உப்பு வேணும், அதே போல் சமையலுக்கு தேவையான ஏனைய சரக்கு பொருட்கள் வேணும். அப்போ இவர் தனித்து நின்று இவரால் வாழ முடியாது. சரி, அப்படி பார்த்தால் அங்கால பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அவருக்கு உடுதுணிகள் வேணும் இல்லையா. அதே போல் இருப்பதற்கு வீடு வேணும், மின்சாரம் வேண்டும். அப்போ நிறைய வசதிகள், போக்குவரத்துக்கு வாகனம் வேணும். அப்போ நிறைய தேவைகள் தற்காலத்திலே பெருகி கொண்டிருக்கிறது. அதனால் ஒரு மனிதன் தனித்து நின்று வாழ முடியாது, சமூகத்தை சார்ந்து கூடி வாழ வேண்டும், சமூகமாக கூடி வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்வதுதான் அவனுக்கு நன்மை அளிக்கும் இல்லையா. அப்போ மனிதனால் தனித்து வாழ முடியாது, ஒருவரில் ஒருவர் கட்டாயமாக தங்கியே வாழ வேண்டும். அப்போ இன்றைக்கு பல காரணங்களால் மனிதர்கள் தங்களை பிரிவினைக்குட்படுத்தி இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் என்ன, மனிதர்களுக்கு இடையில் ஒவ்வொருத்தருக்கு இடையிலையும் பிரிவினைகள், ஒவ்வொரு காரணங்களை சொல்லி சொல்லி இன ரீதியாக பிரிகிறாங்க, மத ரீதியாக பிரிகிறாங்க, நாடு ரீதியாக எல்லாரும் பிரிந்திருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒருவரிலே ஒருவர் கட்டாயமாக தங்கி இருக்கத்தான் வேண்டும். அதை நாங்கள் தவிர்த்து கொள்ளவே முடியாது இல்லையா. இப்போ உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் எல்லா நாடுகளும் ஒரே கண்டமாக ஒரே நிலப்பரப்பாக இருந்தது. அது பின்னாளில் நடந்தது, இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக அந்த தகடுகள் கண்டங்கள் நகர்வடைந்து செல்கின்ற பொழுது புதிய புதிய கண்டங்களாக உருவாகி நிலங்கள் பிரிவுபட்டது. அப்போ இது மனிதனுக்கு வசதியாக போயிட்டு என்ன செய்கிறான், இப்போ தன்னைத்தானே வேறுபடுத்தி கொள்கிறான். அப்படி நில ரீதியாக நாங்கள் இயற்கை அம்சங்களினால் வேறுபட்டிருந்தாலும் எங்களால் தனித்து வாழ முடியாது. நிச்சயமாக ஒரு நாட்டிலோ அல்லது இன்னொருவரிலோ நாங்கள் கட்டாயம் சார்ந்திருக்க வேண்டியது அவசியமாகும். பொதுவாக நாங்கள் சமூகம் என்று சொன்னோம்னா சமூகம் என்பது ஒரு பெரிய அலகு இல்லையா? இந்த சமூகம் என்கின்ற அலகுக்குள்ள நிறைய குடும்பங்கள் வரும். அப்போ நிறைய குடும்பங்கள் சேர்ந்தது தான் சமூகம். இப்போ எப்படி சொல்லுவோமே, ஒரு தனி மனிதன் குடும்பமாக முடியாது என்ன. அப்போ ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மனிதர்கள் இருப்பார்கள். அப்போ ஒரு இல்லத்தில் இருக்கக்கூடிய நிறைய மனிதர்களை கொண்ட அலகு குடும்பம், பல குடும்பங்களை கொண்டது ஒரு சமூகம். இப்போ சொல்லுவோமே, ஒரு தோப்பு என்று சொல்லக்குள்ள அங்கு நிறைய மரங்கள் இருக்கும் இல்லையா? அப்போ நிறைய மரங்கள் சேர்ந்தது தானே தோப்பு. அதே போல் குடும்பங்கள் பல சேர்ந்தது சமூகம் என்று சொல்லப்படும். இப்போ குடும்பங்களில் அமைதி சந்தோஷம் நிலவுகின்ற பொழுதுதான் சமூகத்திலும் இந்த அமைதி சந்தோஷம் அபிவிருத்தி என்பன ஏற்படும் இல்லையா? இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு ஊருக்குள்ளே இருக்கிற ரெண்டு குடும்பம் தொடர்ந்து சண்டை பிடித்து கொண்டே இருந்தால் அந்த ஊர் சமூகம் எப்படி இருக்கும்? கொஞ்சம் வெறுக்கத்தக்க சமூகமாக இருக்கும். அந்த சமூகத்துக்கு ஒரு அடையாளம் வந்துடும். என்ன சொல்லுவார்கள்? ஒரு பானை ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம் என்று சொல்வார்கள் இல்லையா? ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம். அதே மாதிரி ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களும் அமைதியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தால் அந்த சமூகம் அபிவிருத்தி அடையும் இல்லையா? அதே போல் சமூகத்தில் உள்ள மக்களிடம் என்ன இருக்க வேண்டும்? ஐக்கியம், புரிந்துணர்வு, விட்டுக்கொடுப்பு, பொறுமை முதலிய பண்புகள் காணப்படணும். இப்படியான நல்ல பண்புகள் இருந்தால் நிச்சயமாக அந்த சமூகம் நல்ல நிலைமைக்கு உயர்ந்து வரும். மாறாக போட்டி, பொறாமை, வஞ்சனை, சந்தேகம் இப்படியான தீய குணங்கள் இருந்தால் ஒவ்வொரு குடும்பமும் அதே போல சமூகமும் என்ன செய்துவிடும்? தங்கள் நிலையிலிருந்து இழிந்து போய்விடும். போட்டி இருக்கத்தான் வேண்டும். என்ன போட்டி இருந்தால் ஒருவர் ஒருவர் போட்டி போட்டு கொண்டு வருவர்கள் அபிவிருத்தி அடையும். ஆனால் இந்த போட்டி தற்பொழுது எப்படி விபரீதமான போட்டிகளாக மாறுகிறது. ஒருவரை ஒருவர் அழித்து கொண்டு முன்னேறுகின்ற போட்டிகளாக வருது. எனவே அவை தவிர்க்கப்பட வேண்டும். பொதுவாக எல்லோருமே நாங்கள் யாரும் மனிதர்கள். அப்போ மனிதர்கள் என்ற ரீதியில் எல்லோரும் சமமானவர்கள். எல்லோருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரே வகையான ரத்தம் தான் இருக்கும் இல்லையா? ரத்தம் ஒரே நிறத்திலே தான் இருக்கும். ரத்தத்திலே வகை இருந்தாலும் ரத்தம் ஒரே நிறம். அதே போல் வியர்வை பாருங்கள், எல்லோருக்கும் வியர்க்கும், வியர்வையினுடைய தன்மை ஒன்றுதான். கண்ணீரும் ஒன்றுதான் இல்லையா? எல்லோருக்கும் ஒரே விதமாகத்தான் வியர்வையோ கண்ணீரோ ரத்தமோ உண்டு. அப்போ உணர்ச்சிகளால் மனிதர்களுக்கு இடையிலே எந்த வேறுபாடுகளும் இல்லை இல்லையா? அதை உணர்ச்சிகள் என்று பாருங்க, பசி எல்லோருக்கும் பசிக்கும், தூக்கம் எல்லோருக்கும் நித்திரை வரும் இல்லையா? அதே போல் சுகம் துக்கம் இது எல்லோருக்கும் இருக்கிறது. அப்போ மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய உடல் அம்சங்கள்லேயோ அல்லது உணர்ச்சிகள்லேயோ அவர்களுக்கு இடையில எந்த வேறுபாடும் இல்லை. அப்போ என்ன செய்யணுமெண்டா, எல்லோரும் ஒருவரோடு ஒருவர் என்ன பரந்த மனதோடு அன்புடையவர்களாக, அன்பு கருணை இரக்கம் கொண்டவராக உறவு கொள்ள வேண்டும். அப்போ ஒருவரோடு ஒருவர் இப்படி நட்புறவு கொண்டு வாழ்ந்தார்களாக இருந்தால் சமூக நல்லிணக்கம் தானாகவே உருவாகிவிடும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு உங்களோட வகுப்பில் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களோடு நீங்கள் சேர்ந்து இருக்கின்ற பொழுது என்ன நடக்கும்? உங்கள் நட்பு வட்டம் உறுதியான ஒரு நட்பு வட்டமாக இருக்கும். இல்லை உங்களோட வகுப்புக்கிடையில உங்களோட நண்பர்களுக்கிடையில முருகலில் ஏற்பட்ட என்ன நடக்கும்? வகுப்புக்குள்ளே பிரச்சனைகள் உருவாக்கும். என்ன? அப்போ நல்ல நட்பு, உறுதியான நட்பு வட்டம் என்று சொன்னால் அங்கே பிரச்சனைகள் இல்லாமல் எல்லோரும் சேர்ந்து இயங்குகின்ற ஒரு தன்மை இருக்கும். அப்போ எல்லா மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் இறைவனுடைய படைப்புகள் இல்லையா? எல்லோரும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். அப்போ இறைவன் தானே எல்லோருக்கும் தாயும் தந்தை. இந்த உலகத்தை படைத்தது இறைவன் தானே. அப்போ இறைவன் தான் அனைவருக்கும் தாயும் தந்தையுமாக இருப்பான். தாயுமானவர் என்று நாங்கள் இறைவனை சொல்லுவோம். என்ன? தாயுமானவர். ஆகவே மனித குலம் ஒரு குடும்பம். இந்த மனித குலம் அத்தனையுமே ஒரு குடும்பம். அனைவரும் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் என்ற மனப்பாங்கு கொண்டு வாழ்வதுதான் சமூக நல்லிணக்கத்துக்கு வழியாக அமையும். பாருங்கள், அப்போ இந்த முதலாவது தலைப்பில் உங்களுக்கு சமூக நல்லிணக்கம். அப்போ சமூகத்திலே நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் குடும்பங்களுக்கு இடையில் நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும். குடும்பங்களுக்கு இடையில் நல்லிணக்கம் வரணுமாக இருந்தால் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இடையிலையும் நல்லிணக்கம் வர வேண்டும் என்று மிக தெளிவாக அழகாக உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது இந்த பாடம். ரெண்டாவது தலைப்பு பாருங்க பிள்ளைகள், கூட்டு பொறுப்பு. கூட்டு பொறுப்பு என்று சொல்லக்குள்ள நாங்கள் சில வேலைகளை தனித்து நின்று நாங்கள் செய்வோம். ஆனால் சில வேலைகளை எங்களால் தனித்து நின்று செயற்பட முடியாது இல்லையா? சில வேலைகளை நாங்கள் சேர்ந்து செய்கின்ற பொழுது அந்த வேலைகள் சிறப்பாக அமையும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு வாகனம் எடுத்தோம் என்றால் அந்த வாகனத்தில் 4 சக்கரங்கள் இருந்தால் அந்த 4 சக்கரங்களும் இயங்குகின்ற பொழுது அந்த வாகனம் இலகுவாக செல்லும். அதே வேளையில் 2 சக்கரங்கள் இயங்க மறுத்து விட்டால் 2 சக்கரங்களை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த வாகனத்தை இயக்குவது மிகவும் கடினமானதாக இருக்கும். அப்போ கூட்டு பொறுப்பு என்று சொல்கின்ற பொழுது நாங்கள் சில வேலைகளை எங்களுக்கு பகிர்ந்து கொள்கின்ற பொழுது அத்தனை பேரும் சேர்ந்து அந்த வேலையை செய்தால் வேலை இலகுவாகவும் வினைத்திறனாகவும் எங்களால் செய்ய முடியும் இல்லையா? எங்களுடைய மரபிலே ஒரு பழமொழி சொல்லுவோம் நாங்கள், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்லுவோம். ஒருவரோடொருவர் சேர்ந்து வாழுகின்ற பொழுது நிறைய நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் இல்லையா? அதே போல பாருங்கள், அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்று சொல்லுவார்கள் என்ன? அப்போ நாங்கள் சேர்ந்து ஒற்றுமையை பலம் என்றெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்போ சேர்ந்து இருக்கின்ற பொழுது எங்களுக்கு நன்மை அதிகமாக இருக்கும். உங்களுடைய வீடுகளிலே பார்த்தீர்களா இருந்தால் கூட்டு குடும்பமாக வாழ்கின்றவர்களுக்கு இந்த அருமை தெரியும். கூட்டு குடும்பமாக வாழ்கின்ற பொழுது வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள், பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வார்கள். அப்படி இருக்கக்குள்ள அங்கே மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா? மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை காணப்படும். ஆனால் இதே நிலைமை தனியே இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் சுமை அதிகமாக இருக்கும் இல்லையா? ஓரிருவர் தான் முழுமையான சுமையையும் சுமக்க வேண்டியவர்களாக இருப்பார்கள். எனவே இந்த கூட்டு பொறுப்பு, கூடி வாழ்வது மிகவும் சிறப்பான ஒன்று.
அப்போ கூடி வாழும் வேளையில் குடும்பத்திலோ சமூகத்திலோ சில பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரலாம். அந்த நேரங்களில் அந்த பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் விட்டு கொடுப்புடனும் ஒற்றுமையுடனும் செயற்படணும். அப்படி செயற்பட்டால் நிச்சயமாக வெற்றி இலக்கை அடைய முடியும். நாங்கள் என்ன செய்கிறது, சில விஷயங்களை பெரிதாக தூக்கி பிடித்து கொண்டு குறை சொல்லிக்கொண்டு குற்றம் சொல்லி கொண்டிருந்தால் நிச்சயமாக எங்களால் வெற்றி இலக்கை அடைய முடியாது இல்லையா? பலரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு பணியை செய்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்கை உணர்ந்து அந்த பணியை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு என்ன செய்யணும், விசுவாசத்தோடு செயற்படணும் இல்லையா? அதான் கூட்டு பொறுப்பு. அதில் வெற்றியோ தோல்வியோ அது அனைவருக்கும் பங்குண்டு என்று ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை தான் கூட்டு பொறுப்பு. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு கயிறிழுத்தல் போட்டியை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கள். ஒரு கயிறிழுத்தல் போட்டி, அந்த கயிறிழுத்தல் போட்டியில் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு பக்கம் இழுத்தால் தான் அது வெற்றியாக இருக்கும் இல்லையா? அதே போல் ஒரு அஞ்சலோட்ட போட்டி, ஒரு அஞ்சலோட்ட போட்டியில் 4 பேர் ஒரு அணியில் ஓடுகிறார்கள் என்றால் 4 பேரும் சிறப்பாக ஓடினால்தான் வெற்றி பெற முடியும். அதிலே ஒருவர் சோர்ந்து விட்டாலோ வெற்றி கடினமாகிவிடும். அதே போல் கயிறிழுத்தல் போட்டியிலே எல்லோரும் ஒரு திசையில் இழுக்க ஒருவர் மட்டும் எதிர் திசையில் இழுத்து விட்டால் எதிரணிக்கு பலம் கூடிவிடும் இல்லையா? அதே போல தான் நாங்கள் ஊர் கூடி தேர் இழுத்தல் என்று சொல்லுவோம். ஊர் மக்கள் ஒரு தேரை இழுக்க வேணுமாக இருந்தால் ஊர் மக்கள் அவ்வளவு பேரும் சேர்ந்து வடம் பிடித்து இழுத்தால் தான் அந்த தேரை நாங்கள் சிறப்பாக இழுக்க முடியும். இல்லாவிட்டால் அது மிகவும் கஷ்டமானதாக இருக்கும். எனவே வெற்றியோ தோல்வியோ அனைவரும் சேர்ந்து கூட்டாக நாங்கள் செயற்பட்டால் எங்களுக்கு பலன் நிச்சயமாக இருக்கும். இதுதான் கூட்டு பொறுப்பு. அப்போ தனியாக செய்ய முடியாத பல காரியங்களை கூட்டாக சேர்ந்து பொறுப்புடன் செய்வதால் வெற்றியை நாங்கள் என்ன செய்யலாம், இலகுவில் அடையலாம். இப்போ கூட்டாக செயற்படும் பொழுது சகிப்புத்தன்மை அவசியம். என்ன, ஏனென்றால் ஒருவர் செய்கின்றது எங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஒருவர் தவறாக செய்யலாம், ஒருவர் தாமதமாக செய்யலாம். அப்போ அந்த இடத்துல நாங்கள் சகிப்புத்தன்மையோடு பொறுமையாக நாங்கள் செயற்படணும். உதாரணத்துக்கு உங்களோட பாடசாலையில் நடைபெற்ற ஒரு இல்ல விழா விளையாட்டு போட்டி எடுத்து பாருங்கள், இல்லாவிட்டி ஒரு வாணி விழா எடுத்து பாருங்கள், இல்லாட்டி ஏதாவது ஒரு இலக்கிய விழா, கலாச்சார விழா, மேடை நிகழ்ச்சிகள் எடுத்து தைப்பொங்கல் எடுத்து பார்த்தீர்களாக இருந்தால் எல்லோருக்கும் வேலைகள் பிரித்து கொடுத்திருப்பார்கள் இல்லையா? அப்போ வேலைகளை பிரித்து கொடுக்கின்ற பொழுது அவரவர்கள் தங்களுடைய வேலைகளை செய்தால் அந்த விழா சிறப்பாக நடைபெற்று முடியும். ஆனால் அந்த இடத்திலே ஓரிருவர் தங்களுடைய வேலைகளை சரியாக செய்யாமல் விட்டாலோ அல்லது வேண்டுமென்றே குழப்புவது போல செயற்பட்டாலோ அந்த விழா சற்று குளறுபடியாகிவிடும் என. அப்போ இங்கே ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செய்ய வேண்டும். சகிப்புத்தன்மையோடு, விட்டு கொடுப்போடு, கூட்டு மனப்போடு நாங்கள் செய்ய வேண்டியது அவசியம். இந்த சகிப்புத்தன்மை இல்லாவிட்டால் என்ன நடக்கும்? பிரிவினை ஏற்படும். அப்போ பிரிவினை ஏற்பட்டு விட்டால் தோல்வியே தழுவ நேரிடும் இல்லையா? அப்போ கூட்டு பொறுப்புடன் செயற்படுவதற்கு புரிந்துணர்வு அவசியம், விட்டு கொடுக்கின்ற மனப்பாங்கு அவசியம், ஒரு தலைமைத்துவத்தின் கீழ்ப்படிதல் என்பது மிக அவசியம். அதே போல் கலந்துரையாடல் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காணும் மனப்பாங்கு முதலிய பண்புகளை நாங்கள் வளர்த்து கொள்வது அவசியமாகும்.
இப்படி நாங்கள் புரிந்துணர்வோ விட்டு கொடுக்கும் மனப்பாங்கோ இல்லாமல், அதே நேரம் தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படிதலோ அல்லது கலந்துரையாடல் மூலம் பிரச்சனைக்கு தீர்வு காணுதோ இல்லாவிட்டால், இதில் ஒன்று இல்லாவிட்டாலும் எங்களுக்கு வெற்றியை காண்பது சிக்கலான ஒன்றாக முடியும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ கூட்டு பொறுப்பு எவ்வளவு அவசியம் என்பதை நாங்கள் இந்த இடத்துல புரிந்து கொண்டிருக்கிறோம். ரைட். இப்போ மூன்றாவது விஷயம் பாருங்கள், சகிப்புத்தன்மை. இப்போ சகிப்புத்தன்மை பற்றி நாங்கள் முன்னுக்கே பேசியிருக்கோம் இல்லையா? கூட்டு பொறுப்புக்குள்ளேயும் பேசியிருக்கோம், அதே மாதிரி சமூக நல்லிணக்கத்துக்குள்ளேயும் பேசியிருக்கோம். சகிப்புத்தன்மை மிக மிக முக்கியம். சகிப்பு என்று சொன்னால் பிள்ளைகள் பொறுத்து கொள்ளுதல், சகித்து கொள்ளுதல் என்றால் பொறுத்து கொள்ளுதல் இல்லையா? பொறுத்தார் பூமியாழ்வார் என்பது ஒரு பொன்மொழி. என்ன, நாங்கள் எவ்வளவுத்துக்கு பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களால் வெற்றி பெற முடியும் என்று சொல்வார்கள். மகாபாரத கதையில் பாருங்கள், உங்களுக்கு தெரிந்திருக்கும் மகாபாரத கதை. பாண்டவர்கள் இருக்கிறார்கள். இந்த பாண்டவர்களை தர்மர் இருக்கிறார் இல்லையா? தர்மர் சகிப்புத்தன்மையினுடைய சிகரமாக சொல்லப்படுறார். நாங்கள் பூமாதேவியை சொல்லுவோம் என்ன, பொறுமைக்கு உதாரணம், மிகச்சிறந்த உதாரணம் பூமாதேவி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல என்று சொல்லுவாங்க. நாங்கள் எவ்வளவுதான் பூமியில் போட்டு எவ்வளவு அட்டூழியங்கள் செய்தாலும் இந்த பூமி பொறுமையாக அமைதியாக தன்னுடைய பணியை செய்து கொண்டே இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி நாங்கள் பொறுமை காக்க வேண்டும். அப்போ இந்த சகிப்புத்தன்மையை பற்றி பார்த்தால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மனம் தளம்பாமல் பொறுமை காத்தல், இதுதான் சகிப்புத்தன்மை. உங்களுக்கு எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் உங்களுடைய மனநிலையை நீங்கள் தளம்ப விடக்கூடாது, பொறுமையாக இருக்க வேண்டும். இதுதான் சகிப்புத்தன்மை. பாருங்க, ஒருவன் ஒரு மரத்துக்கு, காய்த்த மரம் ஒன்றுக்கு கல்லை எறிகிறான். ஆனால் அந்த மரம் என்ன செய்து அவனுக்கு பழத்தை, காயையும் பழத்தையும் தான் கொடுக்கும் இல்லையா? ஒருவன் காய்த்த மரம் ஒன்றுக்கு கல்லெறிகிறான் என்பதற்காக மரம் உனக்கு நான் பழங்களை தரமாட்டேன் என்று சொல்லி மறுக்கல் என்ன. மனிதன் கல்லெறிந்தாலும் சொல்லுது என்ன, உன்னுடைய இயல்பு நீ கல்லை எறிகிறாய், என்னுடைய இயல்பு நான் பழத்தை தருகிறேன் என்று சொல்லி மரம் அந்த மனிதனுக்கு பழத்தை கொடுக்குது. அப்போ கல்லை எறிகின்ற மனிதனுக்கு பழத்தை கொடுக்கின்ற மரமாக எங்களால் வர முடியுமா? ரைட். அப்போ சகிப்புத்தன்மையை வளர்த்து கொண்டால் அதுவும் சாத்தியம். அப்போ அதாவது ஒருவர் எங்களுக்கு எவ்வளவு துன்பங்கள் செய்தாலும் நாங்கள் அதை பொறுத்து கொண்டு கடந்து செல்ல வேண்டும். அப்படி கடந்து சென்றால் அவருக்குரிய தண்டனை நிச்சயமாக அவருக்கு வரும். ஆனால் எங்களுடைய குணநிலையிலிருந்து, மனநிலையிலிருந்து, தன்மையிலிருந்து நாங்கள் கீழே இறங்க கூடாது. ரைட். அப்போ அந்த வகையில் சகிப்புத்தன்மை மிக முக்கியம் என்றதை வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், நான் முதலே சொன்னது போல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று சொல்கிறார். அதாவது நிலமானது தன்னை அகழ்பவரையும் தாங்கிக் கொள்ளுது இல்லையா? நிலத்தை நாங்கள் தோன்றுங்களையும் தாங்கிக் கொள்ளுது. அதே போல் நாமும் என்ன செய்யணும், எங்களுக்கு துன்பம் தருபவரையும் துன்பம் விளைவிப்பவரையும் நாங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்துல சகிப்புத்தன்மை பற்றி வள்ளுவர் சொல்கிறார்.
இப்போ சகிப்புத்தன்மையை நாங்கள் வளர்த்து கொள்வதற்கு எங்களுக்கு என்ன தேவை? இப்போ சகிப்புத்தன்மை தானே நாங்கள் முதலே சொன்னோம், கூட்டு பொறுப்புக்கும் அவசியம், சமூக நல்லிணக்கத்துக்கும் அவசியம் என்று. அப்போ எப்படி நாங்கள் சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளலாம் என்றால் அதற்கு இடைவிடாத மனப்பயிற்சி தேவை. நாங்கள் இடைவிடாமல் தியானம் முதலான மனப்பயிற்சியை நாங்கள் செய்து கொண்டு வருகின்ற பொழுது எங்களுடைய சமயம் மிக அழகாக சொல்லும் பிள்ளைகள் அட்டாங்க யோகம் என்று சொல்லி சொல்லும். அட்டாங்க யோகம், 8 விதமான யோகம் என்ன, இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய 8 விதமான யோகம். இந்த அட்டாங்க யோகத்தை நாங்கள் கடைப்பிடித்து கொண்டு வரைக்குள்ள எங்களுக்கு இடையிலே சகிப்புத்தன்மை சிறப்பாக ஏற்படும். அதே நேரம் பாருங்கள், இறைவனை நாள்தோறும் மன அமைதியுடன் தியானித்தல். அப்போ தினமும் நாங்கள் இறைவனை தியானம் செய்து கொண்டு வரும் மூலமாக மனதை கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். அந்த மனம் வந்து பிள்ளைகள் ஒரு பொல்லாத பொருள், அதாவது கட்டுப்படாத ஒரு பொருள், யாருக்கும் கட்டுப்படாது இல்லையா? இந்த மனதை கட்டுப்படுத்திட்டோம் என்றால் எல்லாமே எங்களுக்கு வெற்றி. அப்போ இறை வழிபாடு தினம் நாங்கள் இறைவனை தியானம் செய்து வந்தோம் என்றால் எங்களுடைய மனதை ஓரளவுக்கு நாங்கள் கட்டுப்படுத்த முடியும். ஒருவர் தவறு செய்யும் போது நாமும் தவறு செய்யக்கூடியவர்கள் என்று நாங்கள் எண்ணணும். ஒருவர் பிழை செய்திருந்தா நாங்கள் கூட இந்த பிழையை செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ள வரணும். அந்த தவறு தற்செயலாக நிகழ்ந்தது என்று எண்ணணும். சரி, இந்த தவறு வந்து தற்செயலாக தான் நடந்திருக்கு, நாங்கள் கூட இதே பிழையை விடலாம் என்று சொல்லி நாங்கள் எண்ணி மனதை பக்குவப்படுத்தி கொள்ளணும். அப்படி பக்குவப்படுத்தி கொள்வது கூட சகிப்புத்தன்மைக்கு உதவும். மாறாக நாங்கள் கோபப்படுறதோ அல்லது பேராசைப்படுறதோ பொறாமை முதலிய தீய குணங்களையோ நாங்கள் வளர்த்து கொண்டோமாக இருந்தால் எங்களிடம் சகிப்புத்தன்மை இல்லாமல் போய்விடும். நாங்கள் எதற்கெடுத்தாலும் கோவப்படக்கூடாது, அதே போல் பேராசை கொள்ளக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது இல்லையா? இப்படியான தீய குணங்களை நாங்கள் வளர்த்து விட்டோமாக இருந்தால் எங்களிடம் சகிப்புத்தன்மை இல்லாமல் போய்விடும். சகிப்புத்தன்மை இல்லாமல் போனால் மற்றவர்கள் எங்களோடு சேர மாட்டார்கள், எங்களை மதிக்க மாட்டார்கள், எங்களுக்கு பதவிகளையோ பொறுப்புகளையோ தர மாட்டார்கள். அப்படி நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் இல்லையா? அப்போ எல்லோரிடத்திலையும் அன்பு வைத்தால் சகிப்புத்தன்மை தானாக வந்துடும். நாங்கள் என்னை போல அடுத்தவரை நேசி என்று சொல்லுவோம் இல்லையா? கிறிஸ்தவ சமயத்தில் சொல்லப்படுவாங்க, உன்னை போல் உன் அயலவனையும் நேசி என்று சொல்லி கிறிஸ்தவ சமயம் சொல்லும். அப்படி எல்லா சமயங்கள்லையும் இப்படி நல்ல நல்ல கருத்துக்கள் இருக்கிறது. நாங்கள் அவற்றையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து நாங்கள் எங்களை நல்ல மனிதனாக வாழ்வதற்குரிய வழிகாட்டுதல்களை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். நாங்கள் எல்லோரிடத்திலும் அன்பு வைக்க வேண்டும் என நாங்கள் திருமுறை பாடல்களெல்லாம் பாடி முடித்த பிறகு எப்படி சொல்லுவோம்? இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க என்று சொல்லுவோம் இல்லையா? எல்லோரும் வாழ வேண்டும் என்று எண்ணுவது இந்து சமயத்தினுடைய சிறப்பு, சைவ சமயத்தினுடைய சிறப்பு. நாங்கள் இறைவனை அன்பே சிவம் என்று சொல்லுவோம் இல்லையா? திருமந்திரத்தில் அழகாக சொல்லுவார் சிவபெருமானை அன்பே சிவம் என்று சொல்லி சொல்லுவார்.
அப்போ அன்புதான் கடவுள். அந்த கடவுளை அன்பு வழியால் நாங்கள் அடையலாம். அதே போல எல்லோரிடத்திலும் மற்றவரிடத்திலும் அன்பு வைத்தால் தானாகவே எங்களுக்கு சகிப்புத்தன்மை வந்து சேர்ந்துவிடும். எங்கள் மனமானது பிள்ளைகள் ஒரு நல்ல நிலம் போன்றது. எங்கள் மனம் நல்ல ஒரு நிலம் போன்றது. ஒரு நிலத்தில் வந்து விதைகளை நீங்கள் போட்டு அந்த விதைக்கு நல்ல பசலைகள் கொடுத்தால் அந்த விதை செழிப்பாக வளரும் இல்லையா? அதே போல் நல்ல எண்ணங்கள் என்கின்ற நல்ல விதைகளை விதைத்தால் நல்ல பண்புகள், நல்ல செயல்களாகிய பயிர்கள் எங்களுக்கு வளர்ந்து நன்மை தரும். நல்ல எண்ணங்கள் என்கின்ற விதை. அதே இடத்துல மாறாக நாங்கள் தீய எண்ணங்களை விதைத்தால் என்ன நடக்கும்? தீய விளைவுகள்லாம் எங்களுக்கு வந்து சேரும். அப்போ நாங்கள் சமூகத்தில் ஒரு மதிப்பு மரியாதை மிக்க அனைவராலும் விரும்பக்கூடிய போற்றக்கூடிய ஒருவராக வர வேண்டுமாக இருந்தால் நல்ல எண்ணங்களை உடையவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். பாருங்கள், வள்ளுவர் ஒரு அழகான குறள் சொல்லுகிறார், ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் என்று சொல்றார். ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் இல்லையா? அதாவது இப்படியாக அந்த அவசரத்தன்மையோடு அல்லது இப்படியான அன்பு தன்மை இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒரு நாள் தான் இன்பம் வந்து சேரும். ஆனால் பொறுமை காத்தவர்களுக்கு, பொறுமையோடு இருப்பவர்களுக்கு பொன்றும் துணையும் எப்பொழுதும் புகழ் துணையாக அது இருக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ இந்த சகிப்புத்தன்மை என்கின்ற அணிகலன்களை நாங்கள் அணிந்து என்றென்றும் மேன்மையானவராக வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று அருமையாக இந்த மூன்று விஷயங்களை இந்த பாடம் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கு. நான் அடிக்கடி சொல்கிற பிள்ளைகள், இந்த சமய பாடம் என்பது பரீட்சைக்குரிய பாடம் இல்லை. நீங்கள் படித்து பாடமாக்கி பரீட்சை எழுதி மார்க்ஸ் எடுக்கிறதுக்குரிய பாடம் இல்லை. மாறாக வாழ்க்கையில் நல்லவர்களாக, நல்ல உலகம் போற்றுகின்ற உத்தமர்களாக, மேன்மையானவர்களாக நாங்கள் வளர்வதற்கு, பெருமதி மிக்கவர்களாக வருவதற்கு உதவுகின்ற ஒன்றுதான் இந்த சமய பாடம். அப்போ சமய பாடங்களிலே சமயம் கூறுகின்ற நல்ல கருத்துக்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், அவற்றை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றி வந்தால் நாங்கள் சமூகத்திலே மிகவும் சிறந்த ஒருவராக நாங்கள் வருவோம். ரைட். அந்த வேலை பிள்ளைகள், இந்த பாடம் உங்களுக்கு எங்களுடைய சமூகத்திலே சொல்லக்கூடிய, சமயத்திலே சொல்லக்கூடிய ஒழுக்கம் தரும் விழுப்பம், அதாவது மனிதனை உயர்நிலைப்படுத்தக்கூடிய விஷயங்களை பிரதானமாக மூன்று விஷயங்கள் பார்த்திருக்கோம். சமூக நல்லிணக்கம், கூட்டு பொறுப்பு, சகிப்புத்தன்மை. எனவே இந்த மூன்றும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல எண்ணங்களை விதைத்திருக்கும். எனவே நீங்களும் நல்ல மனிதர்களாக, பெருமதி உள்ளவர்களாக வாழ்வதற்கு முயற்சி செய்வீர்கள் என்ற அடிப்படையில் இந்த பாடம் உங்களுக்கு விளங்கியிருந்தால், என்னுடைய கற்பித்தல் உங்களுக்கு விளங்கியிருந்தால் ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் இந்த காணொளியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இதை பார்த்தும் கேட்டும் பயன்பெறுவார்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், ஐயங்கள் இருந்தால், அல்லது நீங்கள் ஏதாவது கருத்துக்கள் கூற விரும்பினால் தாராளமாக கமெண்ட் செய்யுங்கள். அவற்றுக்கும் நான் உரிய பதிலளிப்பேன். நல்லது மாணவர்களே, நாங்கள் மீண்டும் மற்றும் ஒரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.